அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் new simplified GST return formats உடைய ஃபீச்சர்ஸ், அதாவது பண்புகள் அல்லது அம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். தற்போது இருக்கிற சூழ்நிலைப்படி இன்னும் சில நாட்களில் simplified returns பைலட் பேசிஸில் அறிமுகம் செய்யப்பட்டுவிடும். அதனால் அனைவரும் பயன்பெறும் விதமாக இந்த காணொலியை TNGSTP உங்களுக்காக வழங்கியிருக்கு. இப்போ நடைமுறையில் இருக்கிற சில ரிட்டர்ன் ஃபீச்சர்ஸ் கண்டினியூ ஆகுது, சில புது அம்சங்கள் இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே இப்போ நாம் விவரமாக பார்க்கலாம். இந்த ரிட்டர்ன் ஃபீச்சர்ஸை நம்ம நண்பர்கள் எளிதாக புரிந்து கொள்ள அது 4 விதமாக பிரிச்சிருக்கோம். எப்படின்னா, இன்வாய்ஸ் விவரங்கள் மற்றும் ஐடிசி பொறுத்து எப்படியாப்பட்ட ஃபீச்சர்ஸ் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு, ரிட்டர்ன் சம்மந்தப்பட்டு என்னென்ன அம்சங்கள் இருக்குது, மேலும் எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் கண்ட்ரோல் ரிலேட்டடான ஃபீச்சர்ஸும் பார்க்க போகிறோம். கண்ட்ரோலில் நாம் எதை குறிப்பிடுறோம், என்னென்ன கண்ட்ரோல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் காணொலியின் பிற்பகுதியில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். New simplified ரிட்டர்ன் ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் இன்வாய்ஸுடைய பங்கு ரிட்டர்ன் ஃபைல் செய்கிறதுல மிக முக்கிய ஒன்று. அதனால் அதை பற்றி விளக்கமாக இப்போ நாம் தெரிஞ்சுப்போம். இந்த புது ரிட்டர்ன் ஃபைல் செய்கிற முறையில் சப்ளையர் தொடர்ந்து மாதம் முழுவதும் இன்வாய்ஸ் அப்லோட் செய்து கொள்கிற வசதி ஏற்பாடு செய்து தரப்பட்டிருக்கு. சப்ளையர் குறிப்பிட்ட மாதத்தின் 10ஆம் தேதிக்குள் அப்லோட் செய்த இன்வாய்ஸ்களுக்கு ரெசிபியன்ட் அதே மாதத்தில் ஐடிசி கிளைம் செய்ய முடியும். ரெசிபியன்ட் சப்ளையர் அப்லோட் செய்த இன்வாய்ஸ்களை பார்க்குற அந்த ஸ்க்ரீனுக்கு வியூவிங் ஃபெசிலிட்டின்னு பேர். இன்வாய்ஸ் ஃபைல் செய்கிற அவகாசமான 10ஆம் தேதி முடிஞ்சதுமே 11ஆம் தேதி அன்று முதலே ரெசிபியன்ட் இன்வாய்ஸ்களை அக்செப்ட் செய்யவோ ரிஜெக்ட் செய்யவோ அல்லது பெண்டிங்னு மார்க் செய்யவோ முடியும். இன்வாய்ஸ் அப்லோட் செய்யப்பட்டு சப்ளையரால் ரிட்டர்ன் செய்யப்படலை அப்படின்னா இன்வாய்ஸ் விவரம் அவர் தானாகவே ஒப்புக்கொண்ட லயபிலிட்டியாக கருதப்பட்டு டேக்ஸ் அமௌண்ட் வசூலிக்கப்படும். இந்த ரிட்டர்ன் ஃபைல் செய்கிற முறையில் இன்வாய்ஸ்களை பேஸ் பண்ணி மட்டுமே ஐடிசி கிளைம் செய்ய முடியும். ஆனால் ஒரே ஒரு தற்காலிக வசதி ஒன்று வழங்கப்பட்டிருக்கு. சப்ளையர் அப்லோட் செய்யாத இன்வாய்ஸ்களை ரெசிபியன்ட் ரிப்போர்ட் செய்து ஐடிசி கிளைம் செய்ய 2 மாதங்கள் அவகாசம் வழங்கப்படுது. அவ்வாறு ரெசிபியன்ட் கிளைம் செய்த இன்வாய்ஸ் விவரமும் சப்ளையருக்கு தெரியப்படுத்தப்படும். இந்த கான்செப்டை மிஸ்ஸிங் இன்வாய்ஸ் ரிப்போர்ட்டிங்னு சொல்கிறாங்க. குவார்டர்லி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் செய்கிறவங்க அடுத்த குவார்ட்டர் வர மிஸ்ஸிங் இன்வாய்ஸ் ரிப்போர்ட்டிங் செய்யலாம். சப்ளையர் எப்பொழுது வேணுனாலும் விட்டு போன இன்வாய்ஸ்களை இன்ட்ரெஸ்டோடு சேர்த்து ரிட்டர்னில் தெரியப்படுத்தலாம். இந்த மிஸ்ஸிங் இன்வாய்ஸஸ்க்கு ரிட்டர்ன் ஸ்கீம் அறிமுகம் செய்யப்பட்டு 6 மாதம் வரை ஐடிசி வழங்கப்படும்னு கொடுத்திருந்தாலும் அதற்கு பிறகு என்ன நிலைப்பாடுங்கிறத நம்ம காத்திருந்து தான் தெரிஞ்சுக்கணும். மிஸ்ஸிங் இன்வாய்ஸ் அப்லோட் செய்யப்படவே இல்லை சப்ளையர் சைட்லேருந்து அப்படின்னா முதல்ல சப்ளையர்கிட்ட இருந்து அந்த ஐடிசி அமௌண்ட் ரெக்கவர் செய்யப்படுறதுக்கான முயற்சிகள் எடுக்கப்படும். சப்ளையரை கண்டுபிடிக்க முடியல, இல்லை சப்ளையரோட பிஸ்னஸ் இப்போ எக்ஸிஸ்டன்ஸில் இல்லை, அவரிடம் திரும்ப செலுத்துவதற்குரிய ஃபண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லி சொன்னால் ரெசிபியன்ட் கிட்ட இருந்து ஐடிசி ரெக்கவர் செய்யப்படும்.
இந்த ரிட்டர்ன் ஃபைல் செய்கிற முறை தொடங்கப்பட்டு முதல் 6 மாதங்களுக்கு ரெசிபியன்ட் செல்ஃப் டிக்ளரேஷன் பேசிஸ்லேயே ஐடிசி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்வாய்ஸ் ரிலேட்டடான சில புது கான்செப்ட்ஸ் பற்றி பார்ப்போம். First, rejection of invoice. தப்பான GSTN mention பண்ணி சப்ளையர் ரிட்டர்ன் அப்லோட் செஞ்சுட்டா அந்த இன்வாய்ஸ்க்கு தவறான ரெசிபியன்ட் ஐடிசி கிளைம் செய்ய முடியாது. அவர் அந்த இன்வாய்ஸை ரிஜெக்ட் செய்யலாம். இப்படியாப்பட்ட சிக்கல்களை தவிர்க்கிறதுக்கு சப்ளையர் அண்ட் ரெசிபியன்ட் மாஸ்டர் லிஸ்ட்னு ஒன்று கிரியேட் செய்யப்பட்டு சரியான GSTN match செய்து கொள்ளவும் வசதிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் ஆஃப்லைன் ஐடி டூல் ஒன்று ரெசிபியண்ட்டுக்கு வழங்கப்படும். அதை பயன்படுத்தி வியூயிங் ஃபெசிலிட்டியிலிருந்து டவுன்லோட் செய்த இன்வாய்ஸ்களை டேட், சப்ளையர், GSTN போன்ற ஃபில்டர்களை யூஸ் செய்து தங்களுடைய அக்கௌண்ட்ஸோட ரெசிபியன்ட் மேட்ச் செய்து பார்க்கவும் முடியும். மற்றும் ரெசிபியன்ட் ஐடிசி கிளைம் செய்யாத, லாக் செய்யாத இன்வாய்ஸ்களை சப்ளையர் அமெண்ட் செய்கிற வசதியும் சப்ளையருக்கு வழங்கப்படும். டெபிட் நோட் அல்லாது கிரெடிட் நோட் யூஸ் பண்ணி இன்வாய்ஸ்களை அமெண்ட் செய்ய முடியும். அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிற ஐடி வசதிகளை இவ்வாறு அமெண்ட் செய்த இன்வாய்ஸ்களுக்கு கிரெடிட் நோட் வழங்கினதுமே இன்வாய்ஸும் அந்த கிரெடிட் நோட்டும் லிங்க் செய்யப்பட்டு எக்ஸஸ் ஐடிசி கிளைம் செய்வதை தவிர்க்கப்படும். ஐடிசி கிளைம் செய்யப்பட்டிருந்தால் ரெசிபியன்ட்டிடம் ரெக்கவர் செய்யப்படுற பொறுத்து சப்ளையரோட லயபிலிட்டி குறைக்கப்படும். அடுத்து இன்வாய்ஸ் லாக்கிங்கிற கான்செப்ட் பற்றி பார்க்கலாம். சப்ளையர் அப்லோட் செய்த இன்வாய்ஸை ரெசிபியண்ட்டும் அப்செப்ட் செஞ்சுட்டா அது இன்வாய்ஸ் லாக்கிங்னு சொல்கிறாங்க. ரிட்டர்ன் ஃபைல் செய்கிறதுக்கு முன்பே இன்வாய்ஸ் லாக் செய்யும் வசதி ரெசிபியண்ட்டிற்கு வழங்கப்படும். அதிக இன்வாய்ஸ் இருக்கிற பட்சத்தில் ரெசிபியன்ட் இன்வாய்ஸ் லாக்கிங் செய்யாமல் அந்த மாதத்திற்குரிய ரிட்டர்ன் ஃபைல் செய்து விட்டாலே அது டீம் லாக்கிங் ஆஃப் இன்வாய்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெசிபியண்டால் தவறாக லாக் செய்யப்பட்ட இன்வாய்ஸ்களை கூட ஐடிசி ரிவர்ஸ் செஞ்சுட்டு ஒரு ஆன்லைன் கன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுத்துட்டா அன்லாக் பண்ணிக்கலாம். அடுத்து அன்லாக்கிங் ஆஃப் இன்வாய்ஸுங்கிற கான்செப்ட் அது. அடுத்து simplified ரிட்டர்ன் ஸ்கீமில் உள்ள பெண்டிங் இன்வாய்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் பற்றி பார்க்கலாம். ரெசிபியன்ட் சப்ளை பெறவே இல்லை, இல்லை இன்வாய்ஸில் அமெண்ட்மெண்ட் தேவை அப்படின்னு நினச்சாருன்னா ஒரு பர்டிகுலர் இன்வாய்ஸை பெண்டிங்னு மார்க் பண்ண முடியும். சப்ளையர் இன்வாய்ஸ் அப்லோட் செய்து ரெசிபியன்ட் பெண்டிங்கில் வைத்த இன்வாய்ஸ்களை தனியாக காண்பிக்க முடியும். மேலும் அந்த இன்வாய்ஸிற்கு இன்புட் டேக்ஸ் கிரெடிட் கிளைம் செய்ய முடியாது. இந்த பெண்டிங் இன்வாய்ஸ் குழப்பத்தை குறைக்க ஒரு வசதி செய்யப்பட்டிருக்கு. அதன்படி சப்ளையர் ஒரு மாதத்தின் இன்வாய்ஸ்களை பின்வரும் மாதத்தின் 10ஆம் தேதிக்குள்ளே அப்லோட் செஞ்சுட்டா அந்த இன்வாய்ஸில் குறிப்பிட்ட சரக்குகள் ரிட்டர்ன் ஃபைல் செய்கிறதுக்கு முன்னாடி டெலிவரி பண்ணியிருந்தா கூட நாம் அதுக்கு ஐடிசி கிளைம் பண்ணிக்கலாம். இதனால் பெண்டிங் இன்வாய்ஸ் அப்படிங்கிறது குறையறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து ரிட்டர்ன்ஸ். நாம் இதுக்கு முன்னாடி வெளியிட்ட அறிமுக காணொலியில் என்னென்ன ரிட்டர்ன் டைப்ஸ் இருக்குங்கிறத பற்றி ப்ராடாக பார்த்தோம். இப்போது monthly returns பொறுத்த மட்டும் இருக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் பற்றி சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஃபார்ம் GST RET 1 சொல்லப்படுற மந்த்லி மெயின் ரிட்டர்ன்ஸில் ரெண்டு மெயின் டேபிள்ஸ் இருக்குது. ஒன்று GSTக்கு உட்பட்டு நாம் செஞ்ச விநியோகங்களை காமிக்கிறதுக்கு, மற்றொன்று இன்புட் டேக்ஸ் கிரெடிட் கிளைம் செய்கிறதுக்கு. இந்த ஃபார்முடைய அனெக்ஷர்ஸில் டீலர்ஸ் அப்லோட் செய்த இன்வாய்ஸஸ்க்கு ஏற்றாற்போல் அவர் செலுத்த வேண்டிய GST amount தானாகவே ஆட்டோ பாப்புலேட் ஆகும். நாம் ஃபைல் செய்யக்கூடிய மெயின் ரிட்டர்ன்ஸில் முன்பு எப்பயாவது ஃபைல் செய்ய தவறிய இன்வாய்ஸ்களுக்கும் சேர்த்து ஒன்றாகவே பேமெண்ட் செலுத்தலாம். குறிப்பிட்ட மந்த்லி ரிட்டர்ன்ஸில் இரு மாதத்தோட சப்ளை விவரங்களும் தனித்தனியாகவே பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. GST return file செய்யும் போது சின்ன சின்ன தவறுகள் வரக்கூடியது இயற்கை. ஸோ அந்த மாதிரி தவறுகளை சரி செய்கிறதுக்கு ரெண்டு முறை அமெண்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் செய்கிற அனுமதி தராங்க. இப்போ நடப்பில் விவரங்கள் மாற்றுவதற்கு பிரிவு 39(9) உள்ள என்ன அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கோ அதே தான் அமெண்ட்மெண்ட் ரிட்டர்ன் ஃபைல் செய்யவும் சொல்லப்பட்டிருக்கு. சப்ளையர் தாமதமாக அப்லோட் செய்கிற மிஸ்ஸிங் இன்வாய்ஸ்களுக்கும் அமெண்ட்மெண்ட் ரிட்டர்ன் ஃபைல் செய்ய முடியும். அதனால் நம்மளோட எல்லா இன்வாய்ஸ்களையும் அப்லோட் செய்த பிறகு அமெண்ட்மெண்ட் ரிட்டர்ன் ஃபைல் செய்கிறது மிகவும் வசதியாக இருக்கும். அமெண்ட்மெண்ட் ரிட்டர்னில் நாம் டேக்ஸ் பேமெண்ட்டும் செய்ய முடியும். இது நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் தொகையை குறைக்கும். ஒருவேளை அமெண்ட்மெண்ட் ரிட்டர்ன் ஃபைல் செய்யும் போது நம்மளோட டேக்ஸ் லைபிலிட்டி நெகட்டிவாக மாறுது, குறையுது அப்படின்னா அது அடுத்த மாதத்திற்கு கேரி ஃபார்வர்டும் செஞ்சுக்க முடியும். இந்த அமெண்ட்மெண்ட் ரிட்டர்னை பயன்படுத்தி நாம் தவறு சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு லீனியண்ட்டான மைண்ட் செட் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அமெண்ட்மெண்ட் ரிட்டர்னில் 10% மேலே நம்மளோட டேக்ஸ் மதிப்பு அதிகரித்தாலோ இல்லை குறைஞ்சாலோ கூடுதலான லேட் ஃபீ வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது எக்ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக simplified ரிட்டர்ன் ஸ்கீமில் இருக்கிற ஃபீச்சர்ஸை பார்ப்போம். ஏற்றுமதி பற்றிய விவரங்கள் வழங்கக்கூடிய காலம்லேயே ஷிப்பிங் பில் டீட்டெயில்ஸும் வழங்குறதுக்கு காலம்ஸ் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஷிப்பிங் பில் விவரத்தை எதிர் ரிட்டர்ன் ஃபைல் செய்யும் போதோ இல்லை அதற்கு அப்புறமோ என்டர் செய்யலாம். ஷிப்பிங் பில் டீட்டெயில்ஸ் என்டர் செய்வது ரிட்டர்ன் அமெண்ட்மெண்ட்டாக கருதப்படாது. மேலும் இதற்கான ஒரு சிறப்பு வசதி எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வழங்கப்படும். ஷிப்பிங் பில் டீட்டெயில்ஸ் என்டர் செய்ததுமே அந்த எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட மொத்த விவரமும் கஸ்டம்ஸுடைய ஐஸ்கேட் போர்ட்டலோடு பகிரப்படும். மேலும் அந்த ஷிப்பிங் பில் ரிலேட்டடாக நாம் செய்யக்கூடிய மாற்றங்கள் அனைத்தும் உடனுக்குடன் ஐஸ்கேட் போர்ட்டலுக்கு சிறப்பு வசதியின் மூலமாக அனுப்பப்படும். அதேபோல் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட விவரமும் SEZ purchases சம்மந்தப்பட்ட விவரமும் ஐஸ்கேட் அல்லது SEZ ஆன்லைனிலிருந்து நம்முடைய ரிட்டர்ன் அண்ட் ITC பகுதிக்கு பகிரப்படும். அவ்வாறு விவரங்கள் தானாகவே ITC claim செய்யறதுக்கு வர வரைக்கும் நம்ம செல்ஃப் டிக்ளரேஷன் பேசிஸில் ITC claim செஞ்சுக்கப்படலாம். அடுத்து கண்ட்ரோல்ஸ். இறுதியாக இந்த new simplified ரிட்டர்ன்ஸில் வரி வசூலித்தல் மற்றும் சரியான விவரங்கள் பெறுவதற்கான பல முறைகள் அறிமுகப்படுத்திருக்கு. இதை தான் நாம் கண்ட்ரோல்ஸ்னு சொல்கிறோம். அதன்படி முதல் படியாக இன்வாய்ஸ் அப்லோட் செய்யப்பட்டால் மட்டுமே இன்புட் டேக்ஸ் கிரெடிட் பெற முடியும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய வரவேற்கத்தக்க கண்ட்ரோல் தான். தானாகவே ITC claim செய்யும்போது வரும் பல மிஸ்மேட்ச்கள் மற்றும் தவறுகளை இதில் நம்ம குறைக்கலாம். மேலும் ஒரு மாதத்திற்கான ரிட்டர்ன் ஃபைல் செய்யப்பட்ட விவரங்கள் அனைத்தும், அதாவது நார்மல் ரிட்டர்ன்ஸ் மூலமாக ஃபைல் செய்கிறது, மேலும் மிஸ்ஸிங் இன்வாய்ஸ்கள் ரிப்போர்ட் செய்கிறது அண்ட் அமெண்ட்மெண்ட் ரிட்டர்ன் மூலமாக செய்யப்படுற மாற்றங்கள் போன்ற அனைத்து ஒரு மாதத்திற்கு செய்யப்படும் அனைத்து மாற்றங்களும் ஒரே ஸ்க்ரீனில் டீலர்ஸ் மற்றும் அதிகாரிகளுக்கு காண்பிக்கப்படும். மேலும் ஆடிட்டுக்கும் ரொம்பவே பயனாக இருக்கும். அதேபோல் புதிதாக GST registration செய்த டீலர்ஸ் மற்றும் குறிப்பிட்ட கால அளவுக்கு மேல் டாக்ஸ் தொகையை சரியாக செலுத்தாத டீலர்ஸ் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட அளவுக்கு மேலே இன்வாய்ஸ் அப்லோட் செய்ய முடியாது. இதனால் ரெசிபியன்ட் ஐடிசி கிளைம் செய்வதில் உள்ள பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அப்படியே அப்லோட் செய்தாலும் அது ரெசிபியன்ட்டுடைய வியூயிங் ஃபெசிலிட்டியில் ரிஃப்ளெக்ட் ஆகாது. சப்ளையர் பழைய டாக்ஸ் தொகைகளை செலுத்தும் வரை அந்த இன்வாய்ஸ்க்கு ஐடிசி கிளைம் செய்வது தடை செய்யப்படும். அது தவிர மற்றும் சில கண்ட்ரோல்ஸ் என்னென்னா, ப்ரொஃபைலிங், அதாவது ரிட்டர்ன் ஃபைல் செய்யும் முன்பே நமது சப்ளை தொடர்பான ஒரு கேள்வி தொகுப்பு ஒன்று இருக்கும். அதில் நமக்கு என்னென்ன சப்ளை பொருந்துமோ அதை மட்டும் நாம் சூஸ் செய்யலாம். மேலும் நமது பதில்களை பொறுத்து நமக்கு அப்ளிகபிளான ஃபீல்ட்ஸ் மட்டும் நமது ரிட்டர்னில் ரிஃப்ளெக்ட் செய்யப்படும். உதாரணத்திற்கு வெறும் தமிழ்நாட்டுக்குள்ளே சப்ளை செய்கிற டீலர் ப்ரொஃபைலிங் செய்யறது மூலமாக அவரோட ரிட்டர்னில் எக்ஸ்போர்ட், எஸ்இசெட்க்கு செய்யும் சப்ளைஸ் தொடர்பான காலம்கள் இல்லாமல் தேவையான விவரங்கள் மட்டும் ஃபைல் செய்ய முடியும். அதேபோல் ரெசிபியன்ட் ஐடிசி எடுக்காமல் பெண்டிங்காக அல்லது ரிஜெக்ட் செய்த இன்வாய்ஸ்கள் ஆனுவல் ரிட்டர்னில் தனியாக காண்பிக்கணுங்கிற ஃபெசிலிட்டியும் கொண்டு வந்திருக்காங்க. மேலும் சஸ்பென்ஷன் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. GST ரெஜிஸ்ட்ரேஷன் கேன்சலேஷன் அப்ளை செய்து அல்லது கேன்சல் செய்யப்படுவதற்கான காரணங்கள் அறியப்பட்டு GST registration cancel செய்யப்படும் வரை எந்த ஒரு ரிட்டர்னும் ஃபைல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் அந்த காலகட்டத்தில் ஐடிசியும் கிளைம் செய்ய முடியாது. அந்த பீரியடை தான் சஸ்பென்ஷன் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நாம் பார்த்தது தான் new simplified ரிட்டர்ன் ஸ்கீமுடைய முக்கிய அம்சங்கள். பயனாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். அடுத்து வரும் காணொலியில் ரிட்டர்ன்ஸுடைய ஃபார்மட்ஸ் அண்ட் காலம்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாம். நன்றி.